வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் குலதெய்வம் நம் குறைகளை எப்பொழுது காது கொடுத்து கேட்கும்? குலதெய்வத்துக்கிட்ட நம்ம எல்லாத்தையும் சொல்லிடுறோம், நம்ம குறையெல்லாம் சொல்கிறோம். ஆனால் அந்த குறைகள் வந்து அந்த குலதெய்வத்தின் காதில் போய் விழ வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குலதெய்வம் வந்து வேலை செய்யும். என்ன பிரார்த்தனைகள் வைத்தாலும் சில நேரம் வந்து குலதெய்வம் வந்து கண்டுக்காமலே இருக்கும். நம்ம போய் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுவோம், சாமிக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் நம்ம தருவோம். ஆனால் அந்த விஷயம் நமக்கு நடக்காது. நம்ம என்ன ஆசைப்படுகின்றோமோ, ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கின்றோமோ அது நடக்காது. திரும்ப திரும்ப போய் சாமிக்கிட்ட போய் கேட்டாலும் அந்த விஷயம் நடக்கவே நடக்காது. நீங்கள் யார்ட்டையாவது போய் ஜாதகம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, உங்களுடைய குலதெய்வத்தை இப்போ யாரோ கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குலதெய்வத்தை தான் முதலில் கட்டுவாங்க. அப்படி யாராவது கட்டி வைத்து விட்டால் இந்த குலதெய்வம் வந்து வேலை செய்யாது. நம்ம என்ன போய் கேட்டாலும் அந்த விஷயம் நடக்காது. இப்படிப்பட்ட நேரத்திலும் குலதெய்வம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் வேலை செய்யும். அது வந்து நம்முடைய ஜாதகத்தை பொறுத்து அந்த நேரம் வந்து கணக்கிட முடியும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே சாமி கட்டிட்டாங்க, அதனால தான் வந்து என்னோட குலதெய்வம் எனக்கான ஒரு வேலையை செய்து தரவில்லை அப்படின்னு நம்ம புலம்பக்கூடாது. எல்லாரையும் போய் இந்த செய்வினை ஏவல் அப்படின்ற மாதிரி விஷயத்தில் எல்லாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஒரு பலம் கொண்ட எதிரியாக இருந்தால்தான் அவருக்கு அந்த விஷயங்கள்லாம் செய்யப்படும். அதனால் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை, யாரோ ஒரு எதிரி எங்கிருந்தோ செய்கிறாரு, அதனால தான் எனக்கு வந்து என்னோடய குலதெய்வம் எனக்கு எந்த அருளையும் தரவில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குலதெய்வம் எந்த மாதிரி ஒரு பலம் கொண்டு இருக்கின்றது என்பதை நீங்கள் கணிக்க வேண்டும். இந்த பலம் வந்து எப்படி அப்படின்னா, சிலருக்கு வந்து குலதெய்வம் வந்து பலமே இல்லாமல் செயலிழந்து போயிருக்கும். அவங்களுக்கு குலதெய்வம் வந்து அருளை தராது. சில பேருக்கு வந்து அனுகிரக தெய்வமாக குலதெய்வம் இருக்கும். அவர்களுக்கு அந்த கோவிலை போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த சாமி வந்து கேட்டதை தருவார். சில பேருக்கு கோயிலுக்கு போன நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குலதெய்வம் அனுகிரக மூர்த்தியாக அனுகிரக தெய்வமாக இரு இருந்தால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். சிலருக்கு வந்து குலதெய்வம் வந்து உயிரோட்டமாக இருக்கும். உயிரோட்டம் அப்படின்னா நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு சாமி எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுவார். எப்போவுமே சாமி நம்ம கூட இருக்கிற மாதிரி கூட தோணும். இந்த மாதிரி உயிரோட்டமான ஜாதகத்தில் வந்து அவங்க கூடவே யாரோ ஒருத்தங்க இருக்கிற மாதிரி தோணும். வீட்டில் வந்து திடீர்னு ஒரு மணி ஓசை கேட்கும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சலங்கை சத்தம், அதுக்காக பேயெல்லாம் நினச்சிக்காதீங்க. குலதெய்வம் வந்தாலும் சலங்கை ஒலி கேட்கும், மணி சத்தம் கேட்கும். வீட்டில் வந்து இந்த பல்லி சத்தம் சின்ன பல்லியாக தான் இருக்கும். அது எங்கே இருந்தால் நம்ம பேசும்போதெல்லாம் அது மணி அடித்த மாதிரி டான் டான்னு பதில் சொல்லும். அது எல்லா நேரத்திலும் நடக்காது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட வார்த்தைகளை பேசுகின்ற பொழுது டான் டான்னு மணி அடித்த மாதிரி பதில் சொல்லும். இதெல்லாம் நடக்கும். திடீர்னு ஒரு நல்ல வாசனை, ஒரு ரோஜாப்பு மாலையினுடைய வாசனை அடிக்கும். நம்மளை வந்து அது கடந்து போகிற மாதிரி நம்ம உணர்வோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து யாருடைய ஜாதகத்தில் வந்து குலதெய்வம் உயிரோட்டமாக இருக்கின்றதோ அவங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். எல்லாருக்கும் நடக்காது. அது வந்து அவர்களுடைய ஜாதகத்தில் குலதெய்வம் எந்த மாதிரி ஒரு ஆற்றலை பெற்றிருக்கின்றதோ அதை பொறுத்து தான் உங்களோட ஜாதகத்தில் இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த பனிரெண்டு ராசி கட்டத்தையும் தாது, மூலம், ஜீவன் என்று பிரித்திருப்பார்கள். இந்த தாது, மூலம், ஜீவனில் உங்களுடைய குலதெய்வம் எந்த கிரகமோ அது வந்து தாது நின்றால் அந்த குலதெய்வம் வந்து பயனற்று விட்டது, வேலை செய்யாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதே வந்து மூலம் என்ற ராசியில் நின்றால் அந்த ஜாதகருக்கு அனுகிரக மூர்த்தியாக குலதெய்வம் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஜீவன் ராசியில் குலதெய்வம் இருந்தால் உயிரோட்டமான குலதெய்வம். இப்படி இந்த குலதெய்வம் எந்த ராசியில் இருக்கின்றதோ அதற்கேற்ப அந்த குலதெய்வத்தின் பலம் வந்து கூடும் குறையும். இப்போ தாது ராசியில் வந்து குலதெய்வம் இருக்கின்றது என்றால் அந்த குலதெய்வம் வந்து பலம் இல்லாமல் வலுவில்லாமல் இருக்கின்றது என்ற அர்த்தம். அப்படின்னா குலதெய்வத்தின் அருள் வந்து துளியும் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. செய்வினையால் குலதெய்வம் கட்டப்படவில்லை, அந்த குலதெய்வமே அவர்களுக்கு வேலை செய்து தராது. இப்படிதான் வந்து ஜாதகத்தில் வந்து குலதெய்வத்தின் ஆற்றல் உங்களுக்கு இருக்கின்றதா இல்லையா, அவர் வந்து எந்த நிலையில் அந்த ஜாதகருக்கு அருளை தரக்கூடிய நிலையில் இருக்கின்றார் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நிறைய பேருக்கு அடுத்த ஒரு சந்தேகம் வந்திருக்கும், எதெல்லாம் தாது ராசி? மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த நான்கு ராசிகளும் தாது ராசி. அடுத்தது மூலம், ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த நான்கு ராசிகளும் மூல ராசிகள். ஜீவராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். சொல்லிட்டேன். இந்த மூன்று வகையாக குலதெய்வம் எந்த இடத்தில் இருந்தால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலத்தில் இருக்கின்றார் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிட்டேன்.
குலதெய்வம் நாம் சொல்வதை எப்பொழுது காது கொடுத்து கேட்கும்? இந்த பதிவினுடைய முதலே சொல்லியிருக்கேன். செய்வினையால் குலதெய்வத்தை கட்டி இருந்தாலும் நாம் சொல்கிறத வந்து குலதெய்வம் எப்பொழுது கேட்கும்? இப்போ தாது ராசியில் குலதெய்வம் இருந்தாலும் நீங்கள் சொல்வதை எப்பொழுது குலதெய்வம் கேட்கும்? அது பலமில்லாத குலதெய்வம் தான் இருந்தாலும் நாம் சொல்கிறதை எப்போ கேட்கும்? அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்? உங்களுடைய ஜாதகத்தில் பிறப்பு சனி எந்த டிகிரியில் நிற்கின்றாரோ அதை வைத்துதான் இந்த குலதெய்வம் வந்து எந்த நேரத்தில் காது கொடுத்து கேட்கும், நம்ம சொல்கிற குறைகளை காது கொடுத்து அவர் எப்பொழுது கேட்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். கோச்சார சனி, அதாவது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற நடப்பு சனி, இவருடைய டிகிரி, இந்த டிகிரியும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கின்ற சனியின் டிகிரியும் ஒரே டிகிரியாக வருகின்ற காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வம் காது கொடுத்து கேட்க தயாராக இருக்கும். அந்த நேரத்தில்தான் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், மனக்குழப்பம் ஏற்படுகின்ற ஒரு நேரமாகவும் இருக்கும். அந்த நேரத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா குலதெய்வத்தை மறந்துடுவாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் கேட்டு கேட்டு பார்த்துட்டோம், ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லி சலிச்சுட்டு வேறு தெய்வங்களை வந்து வணங்க ஆரம்பித்து விடுவார்கள். அந்த குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட நாள் என்பது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, முப்பது நாட்கள், ஒரு மாதம். மற்ற வேலைகளில் அவர்கள் கவனம் செலுத்துவார்கள், மற்ற தெய்வங்களிடம் வழிபாடும் செய்வார்கள். அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு மாதம் என்பது அவர்களுடைய கண்ணை கட்டிவிடும். இதுதான் கர்ம வினை. குலதெய்வம் எதிர்பார்த்து காத்திருக்கும், எப்போ வந்து பிள்ளை என்ன குறைய சொல்ல போகிறான், நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கும். ஆனால் நம்ம எல்லா சாமியும் வழிபாடு செஞ்சு அப்போ நம்மளோட குறையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவோம். குலதெய்வத்துக்கிட்ட ஒன்றுமே கேட்கவே மாட்டோம். அதனால் குலதெய்வமும் அந்த முப்பது நாள் கடந்த பிறகு வாய் மூடிவிடும். அப்போ செய்வினை செஞ்சுருந்தாங்கன்னா அந்த குலதெய்வம் வந்து வாய் மூடி நின்றுவிடும். தாது ராசியில் நிற்கின்ற குலதெய்வமாக இருந்தாலும் இந்த முப்பது நாட்கள் நிச்சயமாக உங்களுக்கு அவரால் செய்ய முடிந்த ஒரு நல்ல விஷயத்தை நிச்சயமாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த குலதெய்வம் தரும். அதுதான் இந்த முப்பது நாட்கள் மிகப்பெரிய ஒரு யோகமான நாட்கள். இப்போ சொன்னது எல்லாமே வந்து சனி நேர்கதியில் செல்கின்றவர்களுக்கு இந்த முப்பது நாட்கள். இப்போ ஒருவேளை வந்து வக்ர சனியாக இருக்கின்றவர்களுக்கு எப்படி? அவர்களுக்கும் இதே தான். ஆனால் வந்து சனி வக்ர நிலை ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்லி போடுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய யூடியூப் சேனலில் பஞ்சாங்கத்துலேருந்து எடுத்து போட்டிருப்பாங்க, இந்த நாளில் வக்ர சனி நிலை ஆரம்பமாக போகிறது, ஆட்டம் காண போகும் சில ராசிகள்னு போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு வக்ர நேரம் ஆரம்பிக்கின்ற பொழுதுதான் உங்களுடைய ஜாதகத்தில் வக்ர சனி இருந்தால் அந்த டிகிரியும் இந்த வக்ர சனியினுடைய டிகிரியும் ஒரே நேரத்தில் எந்த காலகட்டத்தில் வருகின்றதோ அப்பொழுதுதான் வேலை செய்யும். அதனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி வந்து எந்த நிலையில் இருக்கின்றார், நேர்கதியில் செல்கின்ற சனியா, அப்படி இல்லைன்றா வக்ர நிலையில் இருக்கின்ற பின்னோக்கி நகர்கின்ற சனியா என்பதை வக்ர காலத்தில் யாருக்கு அந்த சனி வந்து பலனை தருவார் என்றால் வக்ர சனி இருப்பவர்களுக்கு தான் இந்த குலதெய்வம் வந்து அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் நிறைந்தவராக வேலை செய்வார். அந்த நாட்களை நீங்கள் தவற விடாதீர்கள். உங்களுடைய குலதெய்வம் வந்து அந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் கேட்கின்ற பல விஷயங்களை, நடக்காமல் இருக்க கல்யாணம், குழந்தை பிறக்கலை, இல்லை தொழிலில் வந்து ரொம்ப பெரிய லாஸ் ஆகிட்டே இருக்குது, வேலை ஒன்றும் சரியாக நடக்கலை, இப்படிப்பட்ட பல்வேறு சோதனைகள் இருக்கின்றவர்களுக்கு இந்த குலதெய்வத்தின் ஆற்றல், இந்த பெருவெள்ளம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெருவெள்ளம் கரை புரண்டு ஓடுகின்ற அந்த நேரத்தில் நீங்கள் குலதெய்வத்தை கேட்டிங்கன்னா எல்லாமே நடக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய பிறப்பு சனி எந்த டிகிரியோ அந்த டிகிரியை நடப்பு சனி கோச்சார சனியானவர் அதே டிகிரிக்கு வருகின்ற பொழுது உங்களுடைய குலதெய்வம் காது கொடுத்து கேட்க தயாராகி கொண்டிருக்கின்றது. கேட்கறதுக்கு அவர் ரெடி ஆயிட்டாரு, நீங்கள் ரெடி ஆகுங்க. அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தேர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.